Theni மாவட்டத்தில் முன்கூட்டியே தொடங்கிய தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரித்துள்ள நிலையில் காற்றாலைகளில் மின்சார உற்பத்தி அதிகரித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவலோடு இணைகிறார் செய்தியாளர் பாண்டியன். பாண்டியன், வணக்கம். தற்போது எத்தனை மெகாவாட் மின்சார உற்பத்தியானது அதிகரித்திருக்கிறது? இந்த காற்றாலை வேகமாக காற்று வீசுவதால் மேலும் விவரங்கள் என்னென்ன?
தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி, கண்டமனூர், காமாட்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் முந்நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட காற்றாலைகள் இயங்கி வருகிறது. இந்த காற்றாலைகளில் வந்து தென்மேற்கு பருவக்காற்று வீசுற சமயத்தில் தான் வந்து மின்சார உற்பத்தி என்பது அதிகமாக இருக்கும். பொதுவாக தேனி மாவட்டத்தில் வந்து மே மாத இறுதியில் வந்து தென்மேற்கு பருவக்காற்று வீச தொடங்கும். ஆனால் இந்த ஆண்டு வழக்கத்திற்கு முன்பாகவே மே பதினாலாம் தேதியே வந்து தேனி மாவட்டத்தில் வந்து தென்மேற்கு பருவக்காற்று வீச தொடங்குச்சு. ஆரம்ப நிலையில் வந்து வினாடிக்கு ஐந்து மீட்டர் என்ற அளவில் வந்து காற்றின் வேகம் இருந்தது. அப்போதே வந்து மின் காற்றாலைகளில் வந்து மின்சார உற்பத்தியை தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. தற்போதைய நிலையில் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து வினாடிக்கு பத்து மீட்டர் அதற்கும் மேலாகவும் வந்து தென்மேற்கு பருவக்காற்று வீசி வருகிறது. இதன் காரணமாக காற்றாலைகளில் மின்சார உற்பத்தியும் க கணிசமாக அதிகரித்துள்ளது. ஒரு காற்றாலையில் ஒரு நாளைக்கு அந்த உற்பத்தி திறனை பொறுத்து ஒரு நாள் உற்பத்தி என்பது வந்து அதிகபட்சமாக முப்பத்தி ஆறாயிரம் யூனிட் வரை உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் சராசரியாக அனைத்து காற்றாலையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு நாளைக்கு இருபதாயிரம் யூனிட் என்ற அளவில் மின்சார உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலை என்பது இனி வரும் காலங்களில் மேலும் அதிகரிக்கும் நிலை உருவாகியுள்ளது. காரணம் என்னவென்றால் தென்மேற்கு பருவக்காற்று என்பது வந்து தற்போது தொடங்கி வரும் செப்டம்பர் மாத இறுதி வரை தொடங்கும் என்பதால் அனைத்து மாதங்களிலும் வந்து காற்றாலை மின்சார உற்பத்தி என்பது அதிகரித்து காணப்படும் என்றே வந்து காற்றாலை பணியாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இது மட்டும் இல்லாமல் தற்போது தொடங்கியுள்ள தென்மேற்கு பருவக்காற்றின் காரணமாக தேனி மாவட்டத்தில் வந்து இது நாள் வரையில் கொளுத்தி வந்த கோடை வெப்பத்தின் தாக்கம் என்பது கணிசமாக குறைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் வந்து இனி வரும் காலங்களில் வந்து சாரல் மழை உள்ளிட்ட சாரல் மழையோடு கூடிய காற்றும் இருப்பது என்பதால் வந்து பொதுமக்கள் வந்து மிகுந்த மகிழ்ச்சிக்கு ஆளாகி உள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி பாண்டியன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.